வணக்கம். Tamilnadu rain weather news, Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் அதாவது புதிய மேலடுக்கு சுழற்சி இந்தோனேசியா மற்றும் அதை ஒட்டியுள்ள சுமத்ரா தீவில் உருவாகியுள்ளது. அதே சமயத்தில் தென்சீன கடலில் ஒரு புதிய காற்று மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இந்த காற்று மேலடுக்கு சுழற்சியானது டிசம்பர் 8ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில், அதாவது மேற்கு நோக்கி நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடலில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த காற்றழுத்த சுழற்சி புதிய காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ இல்லை ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அது இலங்கை மற்றும் அதை ஒட்டியுள்ள தென் தமிழக கடற்கரை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது கன்னியாகுமரி ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது, மன்னார் வளைகுடா அருகே. இதன் காரணமாக தமிழகத்தில் மழையின் வாய்ப்பு டிசம்பர் 8ஆம் தேதி முதல் மழை படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்கும். டிசம்பர் 8ஆம் தேதி தமிழக கடலோர மாவட்டங்களில் முதலில் மழை தொடங்கும். 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, டிசம்பர் 10ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி வாக்கில் தமிழக உள் மாவட்டங்களில் மழை தொடங்கும். டிசம்பர் 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதி வாக்கில் தமிழகம் மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியுள்ள பகுதியில் மழை தொடங்கும். ஸோ இதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு செயற்கைக்கோள் வண்டி ரேடார் படம். இந்த ரேடார் படத்தில் நீங்கள் பார்த்தால் தெரியும், அதாவது ஒரு சுழற்சியானது நம்ம இலங்கை கிட்டே வரும் என்பதை காண்பிக்கின்றன. ஸோ அனைத்து கணினி சார்ந்த கணிப்புகளும் ஒருமித்த கருத்தை தெரிவிக்கின்றன. அப்போது நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இந்த இலங்கை கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு சுழற்சி வருது. அப்போ இந்த இலங்கை இந்த சுழற்சி சார்ந்த நிகழ்வு பாருங்கள், அந்த விண்டு பாருங்கள், அந்த மேகங்கள் பாருங்கள். அதாவது இங்கேருந்து ஆன்டி கிளாக்வைஸ் எல்லாத்தையுமே தள்ளுது. அப்போ நீங்கள் இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், சுழற்சி இந்த இடத்துல இருக்குது, இது ஃபுல்லாகவே மேகக்கூட்டங்கள் தான். அப்போ இப்படி சுழற்சி இருக்கும்போது ஆன்டி கிளாக் வைஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த காற்றை வந்து இது இப்படி தான் கொண்டு வருது. அப்போ இந்த காற்று மேலே உள்ள காற்று, வடகிழக்கு காற்று இப்படி கொண்டு வந்து இப்படி இது பண்ணுதா? அப்போ இது ஃபுல்லாகவே மேகங்கள் தான். அப்போ இது இப்படி நெருங்கி வர வர என்ன ஆகும்? இந்த காற்று எல்லாமே இப்படி ஃபுல்லாக டச் ஆகும். அப்புறம் இப்படி டச் ஆகும், அப்படி இப்படி டச் ஆகும், இப்படி டச் ஆகி தான் இப்படி சொல்லணும். அப்போ இந்த மேகங்கள் எல்லாமே கடலோர பகுதியை ஃபஸ்ட்டு நோக்கி வரும், அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களை நோக்கி வரும், அப்படி தான் வரும். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி ஒட்டி தமிழகத்தை ஒட்டி போகும். ஸோ அப்படி தான் வரும். இது வந்து டேட்டு வந்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி 11ஆம் தேதி காமிச்சிருக்காங்க. ஆனால் சில பல மாடல் வந்து 9ஆம் தேதி ரெயின் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஏன்னா சில நேரத்துக்கு அந்த சிஸ்டத்தோட ஸ்பீடு வந்து ஸ்பீடாக இருக்கும், சில நேரத்துக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும், மூவ்மெண்ட் ஸ்லோவாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு கணினி சார்ந்த கணிப்புகளும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி பாருங்கள், ஒரு பல்க் க்ளவுட்ஸு, இந்த சிஸ்டத்தை சார்ந்த ஒரு பல்க் க்ளவுட்ஸு, மிகப்பெரிய மேகக்கூட்டங்கள் வந்து நம்ம தமிழக கடற்கரையை வந்து அடைகின்றன. அதாவது 12ஆம் தேதி வாக்கில். ஆனால் நமக்கு 9ஆம் தேதி ரெயின் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் இது இப்படி நெருங்கி வர வர உங்களுக்கு என்ன ஆகும்னா ரெயின் வந்து இருக்க இருக்க உங்களுக்கு அப்படியே அதிகமாகும்ல. ஃபஸ்ட்டு கோஸ்டல் பெய்யும், கடலோர பகுதி பெய்யும், அப்புறம் உள் மாவட்டங்கள் பெய்யும், அது கடலோர உள் மாவட்டங்கள் பெய்யும், அப்புறம் மேற்கொடர்ச்சி ஒட்டியுள்ள தமிழகத்தில் பெய்யும், அப்படி தான் பெய்யும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலை நிச்சயமாக ஆகும். அது வந்து கண்டிப்பாக 8ஆம் தேதி நம்ம அருகே வரும். அது இலங்கை மற்றும் தென் தமிழக கடற்கரை நோக்கி நகரும். சரிங்களா? ஸோ மீனவர்களுக்கான வானிலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, கடலுக்கு போகலாம். ஆனால் 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஃபர்தராக அந்த கடல் காற்றானது, ஏன்னா சிஸ்டம் ஒரு தாழ்வு நிலை நம்ம வரைக்கும் நெருங்கி வந்தாலே, ஏன்னா உங்களுக்கு வடகிழக்கு காற்று முழுவதும் அந்த தாழ்வு நிலை வந்து ஈர்த்து வச்சுருக்கும், அந்த அலையில் எழுச்சி இருக்கும். ஸோ 8ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு 12ஆம் தேதி வரைக்கும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடல் காற்றானது பார்த்தீங்கன்னா மணிக்கு மோஸ்ட்லி பாருங்க இந்த இடம், அதாவது இந்த இலங்கையை ஒற்றிய தென்மேற்கு வங்கக்கடல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மன்னார் வளைகுடா, இந்த மன்னார் வளைகுடா, அதுக்கப்புறம் வட தமிழக வங்கக்கடல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரபிக்கடல். இந்த சிஸ்டம் வந்து கன்னியாகுமரி வழியாக அரபிக்கடல் தான் போகும். ஸோ அப்போ அரபிக்கடல் போகும்போது பாருங்கள், அந்த இடத்துல அந்த இடத்துலையும் காற்று இருக்கும். ஸோ கடல் காற்று வந்து 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். ஸோ அலையெழுச்சி இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் இதான் இப்போ இந்த சார்ந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா 8ஆம் தேதியிலேருந்து மழை படிப்படியாக தொடங்கும், ஓகேவா? ஸோ அந்த சுழற்சியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு பிராட் சர்க்குலேஷனாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து 9ஆம் தேதி கிட்டத்தட்ட நம்ம இலங்கை கிட்ட வந்துருச்சு. ஸோ மேலும் அது 9ஆம் தேதிக்கு மேலே இலங்கையை ஒட்டி அது கன்னியாகுமரி ஒட்டி வரும்போது அதை சுற்றி உள்ள க்ளவுட்ஸ் பேண்ட் ஃபுல்லாகவே நம்ம தமிழகத்து உள்ளே தான் வரும். அதாவது அந்த இந்த இந்த சர்க்குலேஷனை சுற்றி எவ்வளோ மேகக்கூட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இது எல்லாமே இந்த காற்று தான், இது எல்லாமே காற்று தான். ஆனால் சுற்றி மேகக்கூட்டங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இதை சுற்றி எல்லாமே நம்ம அருகே தான் அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாமே நம்ம தமிழகத்துக்கு உள்ளே வரும்போது அதிகமான மழையை கொடுக்கும். 9ஆம் தேதிக்கு மேலே அந்த மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ ரொம்ப பார்த்து தமிழக மக்கள் எச்சரிக்கையாக இருங்க. தொடர்ந்து நமது சேனல் இணைந்திருங்கள். நமக்கு டெய்லி நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ஓகேவா? நாளை காலை மற்றொரு வானிலை அறிக்கையில் சந்திப்போம். மாலை ஒரு வானிலை அறிக்கை கொடுக்குறேன், சுருக்கமான வானிலை அறிக்கை. அதுக்கப்புறம் காலை வந்து மற்றொரு விரிவான வானிலை அறிக்கையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.